நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து அனைத்து கட்சிகளும் தங்களது கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி முடித்து விட்டார்கள். ஆனால் அதிமுக மட்டும் இன்னும் கூட்டணியை நிறைவு செய்யவில்லை. இந்த நிலையில் அரசியல் கட்சியினர் தேர்தலுக்கான வேளையில் தற்போது மும்முரமாக இறங்கிவிட்டார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் தற்போது வரை ஈடுபட்டு வருகிறது. திமுக நேற்று கூட்டணியை நிறைவு செய்துவிட்டது. மேலும் ஒரு சில கட்சிகள் மற்ற கட்சிக்கு தற்போது தாவி வருகிறார்கள். அந்த வகையில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் இன்று அதிமுகவில் இணைந்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழகத்தில் தேர்தல் களம் தற்போது சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் CONGRESS வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர், திமுக வழக்கறிஞர்கள், சமத்துவ மக்கள் கட்சி, பாஜக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் சென்னையில் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து அதிமுகவில் இணைந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.